Senthil Jaganathan ஒரு சின்ன பையன், ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு அல்லது ஒரு அதிகபட்சம் முப்பது வயசு இருக்கான். அவன் வந்து மழைக்கண் என்று ஒரு தொகுப்பு போட்டிருக்கான். அந்த மழைக்கண் தொகுப்புக்கு பிறகு அனாகத நாதம் என்று ஒரு கதை எழுதியிருக்கான். பிரமாதமான கதை. என்னன்னா, இதே மாதிரியான ஒரு நாதஸ்வர குடும்பம், எல்லா திருவிழாக்களிலும் எல்லா விசேஷங்களுக்கும் நாதஸ்வரம் வாசிக்கிற ஒரு குடும்பத்திலிருந்து செந்தில் ஜெகநாதன் அந்த கதையை ஆரம்பிக்கிறான். அந்த அப்பா அப்படியே வழ வழ வழன்னு கருணாக பாம்பு மாதிரி இருக்கிற அந்த நாதஸ்வரம் தான் அந்த வீட்டுக்கு உயிர். அந்த நாதஸ்வரத்திலிருந்து இசைத்த கீர்த்தனைகள், அந்த நாதஸ்வரத்திலிருந்து பிரவகித்த இசை, இது எல்லாம் அந்த வீட்டை நிர்வகித்திருக்கிறது. நண்பர்களே, ஒரு கலைஞன், ஒரு எழுத்தாளன் எவ்வளவு உச்சத்தில் எழுத முடியும் என்று செந்தில் ஜெகநாதன் ஒரு இடத்தில் எழுதியிருக்கிறான். இந்த நாதஸ்வர கலைஞனுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அவன் பையன் பிறந்துட்டான் என்பதை இந்த நாதஸ்வர கலைஞன் கேட்ட அந்த வினாடி வேக வேகமா வீட்டுக்கு வந்து தன்னுடைய நாதஸ்வரத்தை எடுத்து தெருவில் உட்கார்ந்து அந்த ஊருக்கே கேட்கிற மாதிரி ஒரு இசையை வாசிக்கிறார். அவ்வளவு ஆனந்தம், அவ்வளவு சந்தோஷம். ஒரு கலைஞனுக்கு தன்னுடைய மகிழ்ச்சியை சாக்லேட் கொடுத்தில்ல, ஸ்வீட் வாங்கி லட்டு கொடுத்தல, எனக்கு பையன் பிறந்தான், வாசித்து அதை அனுபவிக்கிறான். அந்த பையனுக்கு சாமிநாதன், நாதம் என்று பெயர் வைக்கிறார். ஆனால் என்ன துரதிருஷ்டமே தெரியவில்லை, அந்த பையனுக்கு மியூசிக் வரவே இல்லை. அவனை யார் யாருக்கிட்டையோ சேர்த்து சேர்த்து விடுறாங்க. எல்லா இடத்திலிருந்தும் அவன் துரத்தப்படுறான். அவனுக்கு ஒரு கட்டத்தில் மிகுந்த அங்கலாய்ப்பும், நமக்கு மியூசிக்கே வரலையே என்று அவன் ஏங்க ஆரம்பிக்கிறான். கடைசியாக வைத்தியநாத ஐயர் என்று ஒருத்தர் அவனை சேர்த்து விடுறாங்க. அவர்கிட்ட என்ன கண்டிஷன்னா, அவர் உனக்கு கத்தே கொடுக்க மாட்டார், நீ அவர்கிட்ட கத்துக்கவே வேணாம், அவருடைய மூச்சு காற்று உன் மேல பட்டாலே நீ நாதஸ்வரம் வாசிப்பாய். அவ்வளோ பெரிய ஆளு, அவருக்கு சும்மா எடுபடியா இரு. அப்படிதான் நம்முடைய பாரம்பரியங்கள் நம் நம்ம வந்து போய் சேர்த்து அப்படி தள்ளி விடுவாங்க படுகுழியில. அதெல்லாம் நம்பி இந்த பையன் வந்து அவர்கிட்ட வாசிக்க போயிடுவான். இப்போ அவர் வாசிக்கும் போது இவன் முன்னாடி வந்து உட்காந்து கவனிப்பான், அவர் எப்படிலாம் வாசிக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து என்னத்தை கத்துக்கணும்னு தெரியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ரெண்டு மூணு வருஷம் போன அவருக்கு என்னெல்லாம் அவன் பண்ணுவான்னா, அவருடைய பாதரட்சைகளை எடுத்து வைப்பான். அவருக்கு வெத்தலைப்பாக்கு போட்டு அந்த வெத்தலை செல்லத்தை கொடுப்பான். அவருக்கு சொம்புல தண்ணி கொடுப்பான். நாம் சினிமாவில் பார்த்திருப்போம். இந்த காட்சிகளை எல்லாம் அந்த பையன் அவருக்கு சேவகமாக செய்வான். அதற்கு பதில் அவர் அவர் தர வேண்டியது இசை. தனக்கு வராமல் போன அந்த நாதஸ்வரத்தை எப்படியாகிலும் வைத்தியநாத ஐயர் தனக்கு கற்றுக் கொடுத்து விடுவார் என்று அவன் நம்புவான். ஆனால் சில கச்சேரிகளில் அவனை உட்கார்ந்து இந்த தாளம் போட வைப்பாங்க, பாத்துக்கிறீங்களா? அவன் தான் லாஸ்ட் அசிஸ்டன்ட் இந்த கச்சேரி வாசிக்கிறவங்களுக்கு. ஒண்ணுமே அவனால கத்துக்க முடியலன்னா தாளம் போட விட்டுருவாங்க. அந்த தாளத்தையே இவனால சரியா போட முடியாது. பல தடவைகள் வைத்தியநாத ஐயர், இப்ப நீங்களாம் ஆடியன்ஸ் உட்காந்துங்களா, உங்கள் யாருக்கும் தெரியாமல் பக்கத்துல தவுள் அடிக்கிறார்ல, அந்த தவுள் அடிக்கிறவருடைய அங்கவஸ்திரத்தை வாங்கி தவுள் மேல போட்டு தவுல்ல அடிக்கிற அந்த கொம்புக்குதுல அதுல நாலு இடி இடிப்பாரு மேடையிலே. பார்த்துங்கிற நமக்கு தெரியவே தெரியாது. அவர் ஏதோ வெத்தலைப்பாக்கு போடுறாரு அல்லது அவனை ஆராதிக்கிறாருன்னா நமக்கு தெரியும். இப்படி இவன் அவ அவமானப்பட்டு ஒரு நாள் அம்மாட்ட வந்து, எனக்கு வந்து மியூசிக்கே வரல, எனக்கு வந்து நாதஸ்வரம் வாசிக்கவே வரல, பயங்கரமா அழுது கூப்பாடு போடுவான். ஆனால் உடனே அவர்கிட்ட இருந்து நிற்க மாட்டான். ஒரு முறை வைத்தியநாத ஐயரும் இதே மாதிரி தெருவில் வாசிப்பார். அப்படி வாசிக்கிற போது இவங்கிட்ட சொல்றார், தெருவில் வாசிக்கிற போது இந்த பையனுடைய உதவி அவருக்கு தேவைப்படும், நீ பரவாயில்ல எனக்கு ஈக்குவலா இன்னைக்கு வந்து வாசிச்சிரு அப்படின்னு சொல்லுவார். அவனுக்கு அதுவே பெரிய புலங்காகிதமாயிடும். அவரு வாசிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவன் வாசிக்க ஆரம்பிச்சிருவான். அவரால் அதை தாங்கவே முடியாது. நான் வந்து எவ்வளோ பெரிய இசை மேதை, நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் இது ஆரம்பிச்சிச்சே அப்படின்ற கோபம் இருந்துனே இருக்கும். இப்போ அந்த ஊர்வலம் போக போக ஒரு கட்டத்தில் வாசிக்க முடியாமல் இவன் தப்பு தப்பா வாசித்து பிரேக் பண்ணிடுவான். இவருக்கு ஏற்கனவே இவன் நம்மளை விட்டுட்டு வாசித்துட்டான்ற கோபம் வேற இருக்கும். ரெண்டும் சேர்ந்து பப்ளிக்ல எல்லா மனிதர்களும் முன்னாடியும் அவனை அடிச்சு தோசை பண்ணிடுவான். எட்டிலாம் உதைப்பார் நெஞ்சில. அந்த பையன் அப்படியே தன்னுடைய நாதஸ்வரத்தை எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி அம்மாட்ட வச்சுட்டு சொல்லுவான், உயிரே போனாலும் இனிமேல் இந்த நாதஸ்வரம் வேணாம். சரி எப்படி பொழைப்ப? ஹோட்டல்ல சர்வர் வேலை செஞ்சு பொழைச்சிக்கிறேன் என்று நாதஸ்வரத்தை வீட்டில் போட்டு அவன் ஒரு ஹோட்டலுக்கு சர்வர் வேலை செய்ய போய்விடுவான். கலை மனிதர்களை தொடர்ந்து அதை அங்கீகரிக்க முடியவில்லை என்றால், அதை பற்றி கொள்ள முடியவில்லை என்றால் ஹோட்டலுக்கு சர்வராகவும் தெருவில் பிச்சைக்காரனாகவும் அனுப்பி கொண்டே இருக்கிறது. அந்த பையன் ஒரு ஹோட்டலுக்கு சர்வராக போய்விட்டான். ஆனால் அவனால் அங்கேயும் நீடிக்க முடியவில்லை. எந்த கலைஞராலும் அப்படி நீடிக்கவே முடியாது. பக்கத்துல கோயில்ல இருந்து ஒரு பாட்டு சத்தம் கேட்டா இவன் நேரா போய் கிச்சன்ல நின்னுக்குவான். தோசை சுடுற சத்தத்துல இந்த இசை நாதம் நம்முடைய காதுல விழாமல் இருக்கட்டும் என்று நினைப்பான். ராத்திரில அவனால் தூங்க முடியாது. பைத்தியக்காரன் மாதிரி எழுந்து ராத்திரிலேயே நாதஸ்வரம் வாசிக்கிற செய்கைகளை செய்து காமிப்பான். இப்படி ஒவ்வொரு நாளும் அலைக்கழிக்கிற ஒரு வாழ்க்கை அந்த பையனுக்கு வாய்த்து கொண்டே இருக்கும். கடைசியாக அவன் ஒரு முடிவுக்கு வருவான். இந்த நாதஸ்வரம் இந்த வீட்டில் இருக்கிற வரை நம்மால வாழவே முடியாது, நம்மால் ஜீவிக்கவே முடியாது, இது நம்மளுடைய உயிரை எடுக்காமல் விடாது என்று முடிவு பண்ணி கடைசி நேரத்தில் அவன் ஒரு முடிவு பண்ணுவான். சீர்காழியில் இதெல்லாம் நடக்கும், கும்பகோணத்துல போய் இந்த நாதஸ்வரத்தை யாருக்கிட்டாவது வித்து தொலைச்சிடலாம் என்று முடிவு பண்ணுவான். ஆனால் அம்மா செத்துருவா, தூக்கு மாட்டின்னு செத்துருவா. அந்த நாதஸ்வரம் தான் இந்த வீட்டுக்கான பலம், இந்த வீட்டுக்கான கலை, இந்த வீட்டுக்கான தன்னுடைய கணவனை மாதிரி அவள் அந்த நாதஸ்வரத்தை தான் பார்த்து கொண்டிருக்காள். அவன் ஒரு நாள் சீர்காழியிலிருந்து கும்பகோணம் புறப்படுகிற ஒரு பஸ்ஸுக்கு ஓடி போய் பஸ்ஸில் ஏறுவான். ஏறி கையில இந்த நாதஸ்வரத்தை பிடித்துக்கொண்டே இருப்பான். பக்கத்தில் உட்காந்துக்கிற ஒரு ஆள் கேட்பார், இது என்ன ஊதுகுழலா, இவ்வளோ சின்னதா, எவ்வளோ பெரிய நாதஸ்வரம், இதை எவ்வளோ நேரம் பிடிச்சின்னு வருவேன், லக்கேஜ் வைக்கிற இடத்துல இதை வை என்று வாங்கி அவர் தான் வைப்பார். அந்த ஆள் அவருக்கு நல்லா மாம்பழ கலரில் ஒரு சட்டை போட்டுப்பார், நல்லா ஞாபகம் இருக்கும். கும்பகோணத்தில் போய் இறங்கி பஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் போயிடுவான். போன உடனே தான் அவருக்கு ஞாபகம் வரும், நாதஸ்வரத்தை பஸ்லேயே விட்டோம். அம்மா கேட்டா பஸ்ல போகும்போது நாதஸ்வரம் தொலைஞ்சிச்சுன்னு சொல்லிடலாம் என்று நினைத்து கொண்டே போவான். போய் லக்கேஜ் வைத்த இடத்துல பார்த்தா நாதஸ்வரம் இருக்காது.
நம்ம சும்மா அப்படி நினைச்சோம், ஆனா உண்மையிலேயே நாதஸ்வரம் தொலைஞ்சிடுச்சு. அவனால் அதை தாங்கிக்கவே முடியாது. புரண்டு அந்த பஸ் ஸ்டாண்டில் அழுவான். அந்த கண்டக்டர்கிட்ட போய் முறையிடுவான். நான் வந்து ஓடி வந்து ஏறினேன், என்ன ஊரில் ஏறினேன், சீர்காழிலேருந்து அஞ்சு கிலோமீட்டரில். அப்போ நாதஸ்வரம் என் கையில் இருந்துச்சு, இங்கே தான் சார் வச்சேன், எங்கேயோ தொலைஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரம் பொறுத்து டிரைவர் வந்து சொல்லுவார், தம்பி இங்கே வா, ஓடி வந்து நீ ஏறினேன்னு சொல்கிறல்ல, அப்படி ஏற முடியுமா நாதஸ்வரம் கையில் இருந்துச்சுன்னா? நீ வரும்போதே வெறும் கையோடு தான் அந்த நாதஸ்வரமே உன் கையில் இல்லைன்னு சொல்லுவார். அவனுக்கு ஒரே குழப்பமாக இருக்கும். ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன் மாதிரி மறுபடியும் சீர்காழிக்கு வந்து அங்கிருந்து போய் தன்னுடைய வீட்டுக்கு, ஒருவேளை கண்டக்டர் சொன்ன மாதிரி டிரைவர் சொன்ன மாதிரி வீட்டிலேயே தான் நாதஸ்வரத்தை விட்டு போயிட்டோமோ என்று அந்த நாதஸ்வரம் வழக்கமாக இருக்கிற அந்த இடத்தில் பார்ப்பான். நாதஸ்வரம் இருக்காது. இருந்த உடனே அவனுக்கு மறுபடியும் நாதஸ்வரம் போயிடுச்சே என்று நினைக்கிற போது அந்த அம்மா வந்து வெளியில் சொல்வாள், இல்லை தம்பி, நீ ராத்திரிலாம் அந்த நாதஸ்வரத்தை வாசிக்கிறதை நான் பார்க்குறேன், மனதுக்குள் புழுங்கி புழுங்கி நீ அழற, அதை நான் பார்க்கிறேன். அதனால் நான் தான் எடுத்து நாதஸ்வரத்தை பூஜை அறையில் வச்சுக்கிறேன், நீ ஊருக்கு போகும்போது நாதஸ்வரத்தை எடுத்துன்னு போகலை என்று அவன்கிட்ட சொல்கிறாங்க. அவன் வந்து அந்த இரவு மறக்க முடியாத இரவு நண்பர்களே. ஒரு கலைஞன் கலைஞனாக பிரவாகம் எடுக்கிற இரவு. அவன் அந்த நாதஸ்வரத்தை உரையிலிருந்து கழட்டுகிறான். இரவு பதினோரு மணி மெதுவாக வைத்து ஊத ஆரம்பிக்கிறான். வாழ்நாளில் சாமிநாதனுக்குள் அப்படி ஒரு இசை பிரவாகம் இருக்கும் என்று இந்த உலகத்துக்கு அந்த ஊருக்கோ யாருக்குமே தெரியாது. அவன் அந்த மியூசிக்கை வாசிக்க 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 அம்மா பக்கத்தில் ஒரு ஈரிழை துண்டோட உட்காந்து அவன் மீது வழிகிற வேர்வையை வழித்து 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 துடைத்து துடைத்து போடுவாள். காலையில குங்குமப்பட்டு கழுத்துலையும் நெத்திலையும் வச்சு அனுப்பியிருப்பாள். ஒரு கட்டத்தில் அவனுடைய தொண்டை பொத்துக்கொண்டு ரத்தம் ஊத்துகிறதோ என்று அவள் கையை வைத்து அவனுடைய தொண்டையில் பார்ப்பாள். இல்லை, அது குங்குமம் வழிந்து வருகிறது என்று துடைத்து போடுவாள். ஊர் ஜனங்கள் ஒரே ஒரு மனிதன் கூட தூங்காமல் எல்லோரும் என்னுடைய நாதஸ்வரத்துக்கு அடிமையாகி அந்த வீட்டின் முன் வந்து நிற்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு கலைஞனின் வாழ்க்கையை ஒரு ஒரு நாதஸ்வரத்தை விற்றுவிட்டு இந்த பழியை அவனால் தீர்த்து கொள்ளவே முடியாது. நண்பர்களே, ஒரு வகையில் கலைஞர்கள் இந்த உலகத்தில் பிறப்பதால் மட்டும்தான் இந்த உலகம் நீர்மையாக இருக்கிறது, ஈரமாக இருக்கிறது, மழை பெய்கிறது என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.